வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன். கோச்சாரப்படி இந்த ஆண்டில் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் காலபுருஷ வீடாகிய மேசம் ஒன்றாம் வீட்டிலிருந்து ரிஷபராசியாகிய இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியடைந்தார். இதனால் இவ்வாண்டு குரு பகவான் நமக்கு என்ன பலன் கொடுப்பார் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஜோதிட அடிப்படையில் இரண்டாம் வீடு என்பது வாக்கு, வன்மை, குடும்பம், பணபரம், தனஸ்தானமாகும். இங்கு காலபுருஷ வீட்டிற்கு இரண்டாம் வீடு ரிஷபராசியே தனஸ்தானமாக அமைகிறது. இந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் அமைகிறார். இந்த தனக்காரனான குரு பகவானே இந்த தனஸ்தானத்தில் அமரும்போது கண்டிப்பாக நமக்கு நன்மையை செய்வார். சரிங்க, இந்த குரு பகவானுடைய காரகம் என்னவென்று முதலில் பார்க்கலாம். தானியம், புதையல், கோயில் அர்ச்சகர், ஆசிரியர், ஜோதிடம், ரத்தினம், பொன் பொருள், தங்கம், ஆபரணம், மகிழ்ச்சி, மந்திரம், புண்ணியஸ்தலம், பக்தி, சுபம், முக்கியமாக தனம். இதற்கு காரகமே இந்த குரு பகவான் தாங்க. சரிங்க, இவ்வாண்டில் குரு பகவான் இந்த வருடத்தில் உங்களுக்கு என்ன செய்வார், அதாவது நம் நாட்டிற்கு என்ன செய்வார் அப்படி என்றால், தானியங்களை நல்ல முறையில் விளைய வைத்து கொடுப்பார். பழைய கோயில்கள் புதுப்பித்து ஆங்காங்கே வேலைகள் நடைபெறும். கோயில்களில் பிரச்சனைகளும் உண்டாகும். மத பிரச்சனைகள் உண்டாகி அமரும். அரசியலில் உள்ளவர்கள் நல்ல முறையில் மக்களுக்கு நன்மையை செய்வார்கள். தங்கம் விலை உயர்ந்து மறுபடியும் குறையும். திருமணங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் திருமணம் அதிகமாக இருக்கும். தொழில் நல்ல முறையில் நடைபெறும். புதிய தொழில் தொடங்குவார்கள். கண்ட நேரங்களில் கண்டபடி மழை பெய்யும். கடினமாக உழைப்பவர்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக கிட்டும். இந்த வருடம் பெண்களுக்கு தேவையான பொன் பொருள் ஆபரணம் அனைத்தும் கிட்டும். பெண்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைவார்கள். அனைவருக்கும் ஜாதக அமைப்புப்படி திசா புத்தி நல்ல முறையில் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் தடைபெறாமல் நடக்கும்.
அரசியலில் குற்றம் செய்பவர்கள், லஞ்சம் வாங்குபவர்கள் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள். போதைப்பொருள் விற்பவர்கள் தண்டனைக்கு கண்டிப்பாக உள்ளாவார்கள். போதையில் இருப்பவர்கள், அதாவது போதைக்கு அடிமையானவர்கள் திருந்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டு ஆண்டிற்கு ஒரு முறை இந்த குரு பகவான் சுக்கிரனின் வீட்டுக்கு வருவார். அப்படி வரும்போது நாட்டினை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வார். ஆங்காங்கே கான்ட்ராக்ட் வேலைகளும் ரோடு வேலைகளும் குளம், ஆறு, ஏரி கண்டிப்பாக தூர்வாரப்படும். மக்களுக்கு நல்ல முறையில் நீர்நிலைகளை அமைத்து கண்டிப்பாக கொடுப்பார். அரசியலால் மக்களுக்கு நன்மை நடைபெறும். குருவின் பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் சூட்சம பார்வை ரெண்டு, பதினொன்று ஆகிய இடங்களை பார்வையிடுவார். இந்த குரு பகவான் காலபுருஷ வீட்டின் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் மற்றும் மிதுனம் இந்த ஐந்து ராசிகளையும் பார்வையிடுகிறார். அதனால் இந்த வருடம் கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் டாப்பில் இருப்பார்கள். நமது ராசியைத்தான் குரு பார்க்கிறாரே என்று அலட்சியப்படுத்த வேண்டாம். முயற்சிதான் திருவினையாக்கும். உங்களுடைய ஜாதகத்தின் அமைப்பில் குரு பகவான் நல்ல நிலைமையில் அமர்ந்திருந்தால் இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுப்பார். சரிங்க, அப்படியே நம்மளுடைய சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க, மற்றவர்கள்ட்டையும் சொல்லுங்கள். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி. அனைத்து பேரும் நலமோடு வாழ வாழ்த்துக்கள். வருகிறேன் இனி அடுத்த பதிவில். நன்றி.